வெற்றிவேல் முருகன் கரோர. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி கருண குருநாதர் அருணாபெருமான் திருடரே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்முதல் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி தொண்ணூற்றி ஆறு நிறைதரு மணி அணி என துவங்கும் திருமலை திருப்பூருக்கான இசை வடித்து பழனியாண்டன் திருவடியிலும் திருமலை அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. தன தன தனதன தாந்த தானன தனதன தனதன தாந்த தானன தனதன தனதன தாந்த தானன தனதான தனதான. வினயனை இருவினை இண்டும் ஆழ்கடல் இடர்படு சுழியிடை தாழ்ந்து போமதி இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. பறை அபிநவை சிவை சாம்பவி உமை அகிலமும் அருள் அருள் எய்ந்த கோமளி பைரவி திரிபுரை அந்த நூல்மறை சதகோடி சதகோடி பகவதி இரு சுடர் ஏந்து காரணி மலைமகள் கௌரி விதார்ந்த மோகினி படர்ச்சடையவன் இடம் நீங்குறாதவள் தருகோவே. குறைக்கடல் மறுகிட மூண்ட சூரர்கள் அணிகெட நெடுவரை சாய்ந்து தூள் எழ முடுகிய மயில் மிசை ஊர்ந்து வேல்விடு முருகோனே. குலநரை மலர் அழி சூழ்ந்துலாவிய மயிலையில் உரைத்தரு செந்த சேவக குக சரவணபவ வாய்ந்த தேவர்கள் பெருமாளே. இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. முருகா நிறை தரும் மணி அணி ஆர்ந்த பூரித மிருகமத களப அகில் சாந்து சேரிய இளமுலை உரமிசை தோய்ந்து மாமலர் அணை மீதே நெகிழ்தர அரை தூகில் வீழ்ந்து மாமதி முகம் வெயர் வெள விழி பாய்ந்து வார்குழை ஒடு பொற இரு கரம் ஏந்து நீள்வளை ஒலி கூற விரைமலர் செறி குழல் சாய்ந்து நூபுரம் இசை தர இலவ இதழ் மோந்து வாய் அமுது இயல் பொடு பருகிய வாஞ்சையே தக இயல் நாடும் இயல் நாடும் வினயனை இருவினை இண்டும் ஆழ்கடல் இடர்படு சுழி இடை தாழ்ந்து போம் மதி இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. முருகா பறை அபிநவை சிவை சாம்பவி உமை அகிலமும் அருள் அருள் எந்த கோமளி பைரவி திரிபுரை ஐந்த நூல் மறை சதகோடி சதகோடி பகவதி இரு சுடர் ஏந்து காரணி மலைமகள் கௌரி விதார்ந்த மோகினி படர் சடையவன் இடம் நீங்குறாதவள் தருகோவே. குறை கடல் மறுகிட மூண்ட சூரர்கள் அணிகெட நெடுவரை சாய்ந்து தூள் எழ முடுகிய மயில் மிசை ஊர்ந்து வேல்விடு முருகோனே. குலநரை மலர் அழி சூழ்ந்துலாவிய மயிலையில் உரை தரு சேந்த சேவக குக சரவணபவ வாய்ந்த தேவர்கள் பெருமாளே. வினையனை இருவினை இண்டும் ஆழ்கடல் இடர்படு சுழியிடை தாழ்ந்து போம் மதி இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. முருகா குறை கடல் மறுகிட மூண்ட சூரர்கள் அணிகெட நெடுவரை சாய்ந்து தூள் எழ முடுகிய மயில் மிசை ஊர்ந்து வேல்விடு முருகோனே. குலநரை மலர் அழி சூழ்ந்துலாவி மயிலையில் உரை தரு சேர்ந்த சேவக குக சரவணபவ வாய்ந்த தேவர்கள் பெருமாளே. இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. முருகா முருகா வினையனை இருவினை ஈண்டும் ஆழ்கடல் இடர்படு சுழியிடை தாழ்ந்து போம் மதி இருகதி பெற அருள் சேர்ந்து வாழ்வதும் ஒரு நாளே. முருகா பறை அபிநவை சிவை சாம்பவி உமை அகிலமும் அருளொழி ஏந்த கோமளி பைரவி திரிபுரை ஆய்ந்த நூல்மறை சதகோடி பகவதி இருசுடர் ஏந்து காரணி மலைமகள் கௌரி விதார்த்த மோகினி படர் சடையவன் இடம் நீங்குறாதவள் தருகோவே. குறைகடல் மருகிட மூண்ட சூரர்கள் அணிகட நெடுவரை சாய்ந்து தூளல முடுகிய மயில்மிசை ஊர்ந்து வேல்விடு முருகோனே. குல நரை மலர் அடி சூழ்ந்துலாவிய மயிலையில் உரைதரு சேர்ந்த சேவக குக சரவணபவ வாய்ந்த தேவர்கள் பெருமாளின் திருப்பதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரணம் சம்சனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாசனம்.